ஏதோ ஜோசியக்காரங்க சொல்லுவாங்க, நடந்தால் பார்ப்போம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் ஒரு காலத்தில் நீ இருந்துக்கிட்டு இருந்த. ஆழமாக நம்ப மாட்டேன், உண்மையா இல்லையா? ஆனால் சில ஜோசியக்காரங்க சொல்கிறது நடந்துருதியா அப்படின்னு சிந்திச்சு பேசிக்கிடுவேன். அதை மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் கருப்பசாமிகிட்ட நடக்குன்னு சொல்கிறாங்க, யூடியூப்லேயும் நான் பார்க்குறேன், அது உண்மையாக பொய்யான்னு நம்ம அனுபவத்தில் பார்த்துருவோமே அப்படி சொல்லி தான் நீ வந்திருக்க. கால் வந்துட்டுவான். பக்தன் அப்படி நினைக்கிறது இயற்கை தானடா. என்ன நம்ம அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ளணும், உண்மையா இல்லையா? உன் மனைவியினுடைய ஆரோக்கியத்தை பற்றி என்னப்பா சிந்தனை?
மனைவி மனைவி கிட்ட ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கு.
சரி
மனைவினாக்கா க என்னோட கடன் வாங்கியிருக்கிறேன், கஷ்டத்தை தீர்னாலும் என்னால் வந்து அவங்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
சரி, இந்தா
பணம் வர வேண்டிய பணம் தடையாக இருக்குது.
பணத்தை வர வச்சு தாரேன், திருமணத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடத்தி தாரேன், எல்லாம் வெற்றியாக நடக்கும். போ. கால் வந்துட்டானே. சிவபெருமான் கிருபை வேண்டும், வேறென்ன வேண்டும்? இடங்கள் சொத்துக்கள்லாம் எங்கே இருக்குது?
கேஸ் திரும்ப மாட்டி
மாட்டிக்கிட்டுதா? அதெல்லாம் மீட்டி தரணும்ல. வேறு என்ன வேணும்?
பையனுக்கு
பையனுக்கு கல்யாணம் நடக்குமா?
பையன் பேர் என்ன?
ஸ்ரீதர்.
பையன் கொஞ்சம் கோணக்களிக்கின்றவனாக இருக்கானே.
ஆமாம், சொல்கிறது நான் திருப்பி பேச அம்மா அப்பான்னு கூப்பிட்றதே கஷ்டமாக இருக்குது.
அவனுடைய வார்த்தையும் மனசும் உங்களுக்கு ஒத்துப்போகலை.
ஆமாம்.
அவன் பாதையே தனி வழி, என் வழி தனி வழி. கால் வந்துட்டுவாங்க. செல்லில் பாட்டு போட்டிருக்கு, நல்லா இருக்குது, நல்லா கேட்கவும் செய்யுது, நல்லாவும் இருக்குது. சவுண்டை கொஞ்சம் கூட்டி வைங்க. உன் பையனை தெளிவு பண்ணி தாரேன். சொந்த பந்தம்னு யாரையும் நம்பாத, அவங்க தான் எல்லாத்தையும் குழப்பம் பண்ணி வச்சுருப்பாங்க. சொத்துக்களை மீட்டி வெற்றியாக்கி தாரேன். வேறு என்னப்பா வேணும்?
அவனுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்குமாப்பா?
கவர்மெண்ட் வேலை கண்டிப்பாக கிடைக்கும். உங்களை விட்டு அகன்று இருந்தாலும் ஆனந்தத்தோடு உயர்ந்து வாழ்வான். ஆனால் உங்களோட இணைந்து வாழ நான் வழிவகுப்பேன். இந்தாப்பா, நல்லா இருமா, ஐஸ்வர்யமாக இரு, பராசக்தியாக இருமா. போயிட்டு வா. கருப்பசாமிக்கு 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 பெங்களூர்.
பெங்களூர் பக்தர் வாங்க, பெங்களூர்.
கால் வந்துட்டு வாங்கப்பா. முத்துக்களோ பெண்கள் தித்திப்பதோ கிங்கம், சந்தித்த வேளை சிந்திக்கவே இல்லை. என்னடா வேணும்? தொழிலை பற்றி என்ன குழப்பம் உனக்கு மனசில்?
ஃபாரின் கண்ட்ரிக்கு நீங்கள் தான் வந்து எல்லாமே பண்ணி தரணும். எனக்கு எப்படி வரணும்னு தெரியாது. நீங்கள் தான் வந்து நல்லபடியாக நிறையான வேலையை, நிரந்தரமான வேலையை நிம்மதியாக என் குடும்பத்தோடு போகிறதுக்கு நீங்கள் தான்.
ஏற்பாடு பண்ணி தரணும். ஆறு மாதம் கால அவகாசம் இருக்குது. ரெண்டு பேருக்குமே நீங்கள் வந்து இன்டர்நெட்டில் பார்த்துக்காங்க, வெற்றியாக நடக்கும். ஜெயிச்சு தரேன். ஒரு கம்பெனியில் ரெண்டு பேருக்கும் வேலை இருக்குது.
ஆ ஏன்னா என்னோடய கம்பெனியில் அனுப்ப மாட்டாங்க, அதனால தான் எனக்கு எப்படி பார்க்கணும்னு தெரியாது. நீங்கள் தான் இருந்து எல்லாமே பண்ணி தரணும்.
ஏற்படுத்தி கொடுக்கணும்.
உன் மனதிலே தோன்றும், யதார்த்தமாக அந்த செய்தி வரும், அன்னைக்கு எல்லாம் நடக்கும்.
சரி.
வாங்க மேன், நல்லா இருக்கீங்களே? நீங்கள் போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு சொத்து சம்மந்தமாக கேள்வி கேட்டு வந்தவள் சொத்தை விற்கணும். மகன் பிள்ளை சம்மந்தமாக கேட்டு வந்தது யாருப்பா? வாடா அண்ணன், வாடா பக்கத்தில். நீங்கள் ரெண்டு பேரும் யார்? என்னவா வேணும்?
ஐயா, நாங்க அந்த கடன் பிரச்சனைக்காக வேற வீடு மாறி இருக்கிறோம் ஐயா. ஆனா பழைய ஓனர் வந்து எனக்கு காலி பண்றதுக்கு திருப்பி ஒன்றரை லட்சம் பணம் கேட்டு பிரச்சனை பண்றாரு, ஜாமான் எடுக்க வர அப்படின்றாரு. பால் காய்ச்சி ஒரு வாரம் ஆகுது, இன்னும் நான் வீடு ஷிஃப்ட் பண்ணாமயே இருக்கேன்.
அந்த பணம் உனக்கு கிடைக்கும், நான் அதை உனக்கு மாற்றி தாரேன். நல்லா இருக்கும்.
அவர் வீடு காலி பண்றதுக்கு எனக்கு
தாரம்ட்டேன், கவலைப்படாத, தைரியமாக போயிட்டோம். கால் வந்துட்டான். வந்தது தெரியும் போவது எங்கே, வாசல் நமக்கே தெரியாது. வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் இந்த மண்ணில் நமக்கே இடமேது. என்ன வேணும்ப்பா?
வீட்டில் பிரச்சனை,
என்ன பிரச்சனை?
குழப்பம், வீட்டில் தான் குழப்பம். வீடு கட்டி
யாரு
மழை
பொண்டாட்டி எங்கே இருக்க?
வீட்டில் இருக்கு.
இப்போ உன்னை குடும்பத்தோட சேர்த்து வைக்கணுமாடா?
இல்லை, நான் குழப்பி வேறு வேலை செய்யணும்.
கால் வந்துட்டு வா.
சேர்த்து வச்சுருந்தா.
கூக்குரலாலே கிடைக்காது.
என்ன விஷயம் உனக்கு வரும்? எதுவும் யதார்த்தமாக இருக்கா? இந்தா, ஆந்திரா பக்கத்தில் உனக்கு ஒரு வேலை கிடைக்கும். உன்னுடைய தொழிலும் பிழைப்பும் நல்லா ஓடும். மூணு மாதங்கள் பொறுமையாக இருந்து வெற்றி அனுபவிச்சு வா. இந்தா, ஜெயிச்சு தரம்மா. நல்லா கால் வந்துட்டு வரலாம். யாரு? அண்ணனா?
தெலுங்கு ஜாஸ்தி தெரியும் அவருக்கு, தமிழ் கொஞ்சம் அர்த்தம் வராது.
யாருக்கு? இப்போ யாருக்கு சொல்லுதோம்? உனக்கு தமிழ் தெரியுமா?
தெரியும் தெரியும் சார்.
அவர் எண்டர் ஆகுதார் அப்படி. என்ன உன் பிள்ளைக்கு இப்போ?
புள்ள படிக்க மாட்டேன்றான்.
ம் ஆயிரங்கால் செல்வி அம்மன். அம்மன் கோயில் எங்கடா இருக்கு?
அம்மன் கோயில் வீட்டு பக்கத்தில்.
சரி, கால் வந்துட்டு வா. ஒரு பையனை பார்த்தேன், கிரகங்கள் சரியில்லாமல் எதிர்பார்க்காம மனசு மாறிட்டான். அவனை படிக்க வைக்கவா வேறு எதுவும் தொழிலில் மாட்டி விடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் குழப்பமும் தோன்றும்.
படிக்க வச்சுங்க. இல்லை,
தாயுடைய மனம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால் அவனுடைய மனதை திருத்தி நான் படிக்க வச்சிருந்தா போதுமா? கால் வந்துட்டு வா.
ஒரு சொத்தர் நிமிஷம் இருபத்தஞ்சு லட்சம் போட்டு ஆறு வருஷம் ஆச்சு, செட்டில்மெண்ட் ஆகுது.
ஆறு மாதத்துக்குள்ளே நடத்தி தரேன், எல்லாம் வெற்றியாகும். சந்தோஷமாக போயிட்டோம். கர்மசாமிக்கு தேனி பெங்களூர் உத்தரவு முடிஞ்சு போச்சு. அவ்வளோதான், பெங்களூர் போகணும். தேனி
தேனி பக்தர் வாங்க. தேனி.
தேனியில் எந்த இடம்?
தேனி ஓடி வள தேனி டவுனுக்கு
Yes, one two three four. Ah okay, கால் வந்துட்டு வரலாம். மெயின் ரோட்லேயே கோயில் இருக்க. பிசி பெட்டி, பீஸ் போன பெட்டி இல்லை. என்னப்பா பிள்ளைகளால் மனம் உணர்ந்துக்கிட்டு இருக்க, வேறு என்ன வேணும் பிள்ளைகளுக்கு? நம்முடைய குடும்ப மரியாதை, நம்முடைய எண்ணங்கள்லாம் சிதறடிக்கப்பட்டு விட்டது. தேவையில்லாத நட்பினால் தலைகுனிவு ஏற்பட்டன. ஆகையினால் அதை திருத்தி வெற்றியாக்கி தந்தால் போதுமா? வேறு என்ன வேணும்?
திரும்பி வீட்டு
கால் வந்துட்டு வா.
இந்தாப்பா வர வச்சு தாரேன். இந்தா வெற்றி உண்டு. தேனி தொழில் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாருப்பா? என்னடா தொழில் பண்ணுறேன் நீ? இவன் யாரு? உன் தம்பியா? காலில் விட்டு வா. என் காதல் இன்பம் இதுதானா, சிறை காவல் நிலைதானா? உட்காருங்க. இந்த தொழில் ஸ்தாபனத்தை இன்னும் விருத்தியாக வெற்றியாக்கி தரேன். இன்னொரு தொழில் ஆரம்பிக்கணுங்கிற ஒரு பிளான் வச்சுருக்கிய மனசில், அதுக்கு வேண்டிய பண உதவியும் இட உதவியும் பண்ணித்தாரேன். வேறு என்ன வேணும்?
சார் இப்போ கடனை அடைக்க முடியல சார், ரொம்ப கஷ்டம்.
இந்த ஒரு தொழிலை வச்சு முடியாதுலாடா தம்பி. என்ன கண்ணை மூடு, நான் தரக்கூடிய பணம் உன் கடத்தை தீர்க்கும். இந்தா சில லட்சங்கள் உன் கையில் வரும். கடத்தை தீர்த்து தாரேன், தொழிலை நல்லாக்கி தாரேன். மாதம் ஒரு முறை என்னை பார், மூன்று முறையாக வா. எல்லாம் பொம்பளை பிள்ளைகிட்ட மாட்டிக்கிட்டாங்கடா போங்க. கருப்பசாமிக்கு தேனியம்மா வா, பெண்ணடியாளே ஓடியா. காளியம்மா எங்கே இருக்கா? ஆ சரி, கால் வந்துட்டு வா, உட்கார். டாக்டர்கிட்ட போய் உடல்நிலையை செக் பண்ணியா? என்ன சொன்னாங்க?
நல்லா இருக்கு சார்.
சரி வா. இப்போ என்ன வேணும் உனக்கு?
பிள்ளைய சந்தோஷமா இருக்கணும்.
பக்கத்தில் வா. ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையில் மன வருத்தமும் குழப்பமும் நடந்துக்கிட்டு இருக்கு. பிரியாமல் குழப்பம் இல்லாமல் காப்பாற்றி தரேன். வேறு என்ன வேணும்?
இந்த மாதிரி இருந்தால் போதும்.
இந்தா சந்தோஷமாக வாழ்வாங்க. உன் மனம் குளிர அந்த பிள்ளைகளை நீ பார்ப்ப. வெற்றி உண்டு மகளே, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கள்ளக்குறிச்சி. அவ்வளோதான், அவ்வளோதான். தேனி உத்தரவு முடிஞ்சு போச்சு.
கள்ளக்குறிச்சி பக்கம் கள்ளக்குறிச்சி.
தேனி கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி என்ன தொழில்? கால் வந்துட்டுலாம்.
அடுத்து கருப்பசாமிக்கு நாமக்கல். உன் தொழிலை போய் பார்த்தேன். இடைப்பட்ட காலத்தில் விவசாயத்தில் நஷ்டமும் மனவேதனையும் ஏற்பட்டுச்சு. பல லட்சங்களை இழந்து வேதனை உற்றாய். அவைகளில் வேறு எதுவும் மாறுபாடு நடந்திருக்குமான்னு பார்த்தேன். அப்படி நடக்கலை. ஆனால் மண்ணின் சக்தியும் கிரக நிலைகளும் உனக்கு தடையாக இருந்துச்சு. அதிலிருந்து காப்பாற்றி தரேன். வேறு என்னப்பா வேணும்?
பையன் குறி சொல்லிட்டு இருக்கான் சாமி, இந்த பையன் குறி சொல்லிட்டு இருக்கான்
என்ன குறி சொல்லுதான்?
கருப்புசாமி.
எந்த ஊரில்?
இறங்கி
அது எந்த ஊரில் இருக்குப்பா?
திருச்சி மெயின் ரோட்டில் உளுந்தூர்பேட்டை
சரி,
நேற்றுக்கு தான் அதை என்ன ஏதுன்னு தெரியுது.
வாயை கட்டியிருக்கு, திறந்து விடணுமா? இந்தா இந்த கனியை கொண்டு கொடு, வெற்றியாக நடக்கும். கருப்பசாமிக்கு நாமக்கல். பிள்ளைகள் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யார்? வாமாங்க, கால் வந்துட்டு வா. வாழ்வினிலே ஒரு நாள் பொன்னாளாய் வாழ்ந்தாக வேண்டும் ஜீவிதமே. உட்காரலாம். என்ன வேணும்?
பாப்பா படிப்புக்கு தான் வந்திருக்கேங்க சாமி.
பக்கத்தில் வா. இப்போ என்ன படிக்கிறாள்?
ப்ளஸ் ஒன்றுங்க.
நீட் படிச்சிருக்காளா? சேர்த்துருக்கீங்களா?
இல்லைங்க.
முதல்ல சேர்த்துருந்தோம், மறுபடியும் நிறுத்திட்டோம்.
க இப்போ சிஎஸ் தான் எடுத்துருக்குறாருங்க. ப்ளஸ் ஒன்றுங்க, பதினொன்றாவதுங்க. படிப்பு கொஞ்சம் ஸ்லோவாக தான்.
கல்வியில் தடையில்லாமல் வெற்றியாக்கி தரேன். நீட்டில் போனால் அவன் மனம் குழம்பிடுவான். மீண்டும் அங்கே போய் சேர்க்க வேண்டாம்.
சரிங்க சார்.
சற்று பொறுமையாக இருங்க. ஆறு மாதத்துக்கு பிறகு அந்த முடிவு எடுப்போம். வேறு என்னப்பா வேணும்?
தொழிலுக்குங்க சாமி.
இந்தா உன் தொழிலை வளப்படுத்தி தரேன். என்ன, ஒன்னே கால் மாதத்தில் வெற்றி அடைவாய். எல்லாம் சரியாக நடக்கும்.
உடம்பெல்லாம் ஒரே உடம்பு சரி.
கண்ணை மூடுமா? சக்தி தீர்ந்தாச்சு, நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு நாமக்கல். நான் தொட்ட தொழில் தொடங்கணும், வெற்றி ஆகணும்னு கேட்டு வந்தவன். பொட்டை பிள்ளைகிட்ட பழகுதியால் உள்ள பொய் சொல்லக்கூடாது, அடித்து வெளியே தள்ளிடுவேன். பழகுனா இப்போ அவன் எங்கே இருக்கா? காலில் வந்துட்டு வா. பழகாமல் இருப்போமா நாங்கள்? எங்கள் வயசு என்ன, பருவம் என்ன? இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. என்னடா தொழில் பார்க்குற தம்பி?
தேங்காய் வியாபாரத்துக்கு ஆள் வச்சு பண்ணுறேன் சாமி. தேங்காய் உரிக்கிறதுக்கு.
கண்ணை முடிக்கா.
இந்த தொழிலை நஷ்டப்படாமல் காப்பாற்றுறேன். இப்போ உனக்கு ஒரு பயம் ஏற்பட்டிருக்கு.
சரி சாமி.
என்ன விருத்தியாக்கி தரேன். வேறு என்ன வேணும்?
சாமி மா வீட்டில் மாசமாக இருக்குது சாமி.
சுகமாக ஆனந்தமாக குழந்தை பிறக்கும், கவலைப்படாமல் இரு.
சரி. வண்டி ஒன்று புதுசு போட்டுருக்கேன் சாமி, ரெண்டு வண்டி.
என் பேரை போட்டுக்காடா, வெற்றிகரமாக ஓட்டுவேன், நல்லா இரு.
சரி.
சரி. கருப்பசாமிக்கு தன் பிள்ளையை பற்றி ஒரு தாய் கேட்க வந்திருக்கிறாள். வாக்கா முன்னால் வா நீயும். அது யாரு பின்னால் வருது? வாங்க, கால் வந்துட்டு வாங்க, உட்காருங்க. என்ன வேணும் தம்பிக்கு?
பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து கல்யாணம் பண்ணி முன்னேற்றம்.
பக்கத்தில் வா. உன் பேர் என்னடா?
மணிகண்டன்.
மணிகண்டனா? இவனுடைய ஜாதகத்தில் லக்கணாதிபதி எட்டில் மறைஞ்சிட்டான். அதனால் உடலில் கொஞ்சம் கோளாறு இருக்கும். அந்த கோளாறு இருக்கனால கல்யாணம் நமக்கு நடக்குமோ நடக்காதோங்கிற ஒரு பயம் உள்ளத்தில் இருக்கும். நம்மளை யார் கல்யாணம் முடிக்க போகிறா, நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு ஒரு குழப்பம் உன் உள்ளத்தில் இருக்குது. உண்மையாக கால் வந்துட்டு வா. என்னம்மா பொய் சொல்றதெல்லாம் எதுவும்? அப்படின்னு என்ன? அங்கம் அதில் வங்கம் இல்லாம காக்க வேண்டும். கல்யாணம் நடக்கும். அதுக்கு தகுந்த ஒரு பெண்ணை இறைவன் ஒரு இடத்துல படைச்சிருக்கான். அவளை கொண்டு வந்து உங்ககிட்ட காட்டி உன் கூட நல்லா வாழ வைக்கிறப்பா. கால் வந்துட்டு வா.
வீடு வேலையாகி பாதியில் நிற்குது. வீடு வேலையாகி பாதியில்.
இந்தா வெற்றியாக நடக்கும். உன் வீட்டுக்கு அப்படி நடைபெறாமல் இருக்கிறதுக்கு கிரகங்கள் ஒரு காரணமும் போட்டி பொறாமைகள் ஒரு காரணமும். வீட்டை வளப்படுத்தி தர வார வெள்ளிக்கிழமை என்னை வந்து பார். பக்கத்தில் வா.
அக்காவுக்கு வரணும்.
மூன்று மாதத்துக்கு பிறகு தான் நடக்கும். கால் வந்துட்டு வா தாய், வெற்றிகரமாக நடக்கும். நல்லா சாப்பிட்டு சந்தோஷமாக இருப்போம்.
அடுத்த உத்தரவு கேரளம், மலையாள தேசம். என்னம்மா வேணும்?
பொண்ணு கல்யாணம் அவன் வாழ்க்கை நல்லா இல்லை சாமி.
யாருக்குமா?
என் பையனுக்கு.
இருபத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு வயதில் நம்ம உயிருக்கு ஆபத்து வருமோ என்ற பயம் உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்குமே. ஏற்பட்டுச்சா? கால் வந்துட்டு வா. எத்தனை வயசு? முப்பத்தி ரெண்டு வயசு. உன் வம்சவழி விருத்தி வாரிசுகள்லையும் கல்யாணம் முடித்து பிரிஞ்சு போன பிள்ளைகள் உண்டு உன்னுடைய தந்தை வழியார்களில். அதே போல் இப்போ நீ பெற்ற பிள்ளைக்கு புனிதமான வாழ்க்கை அமையாமல் மனவேதனையும் குழப்பமும் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம் சாமி.
அதில் எந்த ஒரு வேதனையும் இல்லாமல் சீராக வாழ வச்சு தந்தால் போதுமா?
நல்லா அடங்கம் பண்ணி சாமி. என் பையனுக்கு அடங்கம் பண்ணி.
கால் வந்துட்டு வா. நொண்டி குதிரை தண்டி குதிரை. கடலூர் உத்தரவு அடுத்து வருது. கேரளா முடிஞ்ச உடனே மருமகளை மனசை மாற்றி தாரேன், உன் பிள்ளைக்கு இணங்கி வாழ வச்சு தாரேன். பக்கத்தில் வா, மனம் குழம்பாமல் தெளிவாக இரு, வெற்றியாக்கி தரேன். போ, அடுத்து பேசுவோம். குழந்தை கேட்டு வந்தவங்க ஆல்வா, அல்வாவா ஆல்வாவா? ஆல்வா தானே நீ, வா. மலர் கொடுத்தேன் கைகுலுங்க வளையலிட்டேன், மங்கை எந்தன் ராசாத்திக்கு நானே. மன்னார சேலை போயோம்
மன்னார் ஆமாம் சாமி, போயிருந்தேன்.
எப்போ போச்சு?
போய் வருஷம் வருஷம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து போய் கொடுத்துட்டே இருந்தேன் சாமி. இப்போ ஒரு வருஷமாக கொடுக்கல.
ஏண்டா கொடுக்காம இருக்கிறேன்? உன் பொண்டாட்டிக்கு நாகதோஷம் இருக்குடா, மன்னார சாலை போக வேண்டாமா? கால் வந்துட்டு வாங்க. பாம்புகளுக்கு மாளம் உண்டு, பறவைகளுக்கு ஆகாசம் உண்டு, இலகில் மனுஷருக்கு என்ன உண்டு?
ஒன்றுமே இல்லை சாமி.
பாத்தியா, பாம்புகளுக்கு புடைகள் இருக்குது, பறவைகளுக்கு ஆகாயம் இருக்குது, மனுஷனுக்கு என்னடா இருக்குது? பக்கத்தில் வாங்க. இவருடைய கர்ப்பப்பையை பார்த்தேன். சில சமயங்கள் குளிப்பு சம்பந்தமான விஷயத்தில் தங்கல் ஏற்பட்டு திடீர் அதிர்ச்சியில் கழிந்து போய் அடிக்கடி குழப்பம் ஏற்பட்டு கொண்டே இருக்கு.
ஆமாம் சாமி, கல்யாணம் முடிச்சிருந்து வேற ஒரு உருவம், என்னைய மாதிரி ஒரு புருஷன் வந்து போகிற மாதிரி ஒரு உருவம்.
அதனால் அது எதுவும் தீய ஆவியின் அதிர்ச்சியா அல்லது மனதின் கோளாறா, இதனுடைய நிலைகள் என்ன? அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும். சில சமயத்தில் இவளுக்கு மேலேயே அந்த உருவம் போய் படுத்தது மாதிரி ஆயிரும். அந்தால உடம்புல இருக்கக்கூடிய சக்தியெல்லாம் கழிஞ்சு போயிடும். நடக்கா காலில் விட்டுவா.
ஆமாம் சாமி.
அப்போ நீங்கள் என்ன மலையாளியோ? எവിടെയാണ് ஸ்தலம்? இடுக்கி. எனக்கும் கொஞ்சம் இடுக்கிப்பா. அந்த ஆவியை பக்கத்தில் வரவிடாமல் தடுத்தால் போதுமா?
அடுத்து எனக்கு குழந்தை.
தடுத்து ஆம்பளை பையன் பிறப்பான், கருப்பசாமின்னு பேர் வைக்கணும்.
சரி சாமி.
எஸ், ஒன்று போல காலில் வந்துட்டு வா. பௌர்ணமி அன்னைக்கு வெளுத்தவா அன்னைக்கு என்னை வந்து பார்க்கணும்.
வெளுத்தவாவு. சரி சாமி.
அன்னைக்கு உத்தரவு உண்டு. நிலமாலை, முக்கனிகள், சரக்கு எல்லாம்.
ம், வாங்கிட்டு வரேன், வாங்கிட்டு வரேன்.
எஸ், அப்படி போங்க.